பிரித்தானியாவில் சமூக உதவி மூலம் ஐம்பத்து நான்கு மில்லியன் பவுண்ட் வரிப்பணத்தை கும்பல் ஒன்று மோசடி செய்து சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து வந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளது. யூனிவர்சல் கிரெடிட் மூலம் சுமார் ஐம்பத்து நான்கு மில்லியன் பவுண்ட் வரிப்பணத்தை மோசடி செய்த கும்பல் அதில் வெறும் இரண்டு மில்லியனை மட்டுமே திருப்பி செலுத்த நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது பொதுமக்களிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. கலீனா நிக்கோலோவா மற்றும் அவரது நண்பர்களான ஸ்டோயன் ஸ்டோயோனோவ், ஸ்வெட்கா டொடோரோவா, கியூனேஷ் அலி மற்றும் பாட்ரிசியா பனேவா ஆகியோரை கொண்ட பல்கேரிய கும்பல் இந்த மோசடியில் ஈடுபட்டுள்ளது. கடந்த நான்கு ஆண்டுகளில் சுமார் ஆறாயிரம் போலி விண்ணப்பங்களை சமர்ப்பித்துள்ளது. திருடப்பட்ட அடையாள அட்டைகள் மற்றும் போலி ஆவணங்களை பயன்படுத்தி இவர்கள் இந்த பாரிய தொகையை சுருட்டியுள்ளனர். பிரித்தானிய மக்கள் வாழ்க்கை செலவு அதிகரிப்பால் தவித்து வந்த வேளையில் இந்த கும்பல் திருடிய பணத்தில் சொகுசு கார்கள், விலை உயர்ந்த கைக்கடிகாரங்கள் மற்றும் வடிவமைப்பாளர் ஆடைகளை வாங்கி ஆடம்பரமாக வாழ்ந்து வந்துள்ளனர். சோதனையின் போது சூட்கேஸில் அடைக்கப்பட்ட ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் பவுண்டு ரொக்க பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. லண்டனின் வூட் கிரீன் பகுதியில் உள்ள மூன்று சிறிய கடைகளை மையமாக வைத்து இந்த மோசடி திட்டம் அரங்கேறியுள்ளது. ஒருமுறை விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டால் மீண்டும் மீண்டும் விண்ணப்பித்து கணினியின் பலவீனத்தை பயன்படுத்தி பணத்தை பெற்றுள்ளனர். விசாரணையில் இருந்தபோது கூட இவர்கள் மோசடியை தொடர்ந்ததாக தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தொன்றில் பல்கேரிய போலீசார் வழங்கிய தகவலின் அடிப்படையில் இந்த கும்பல் பிடிபட்டது. இவர்களுக்கு மொத்தம் இருபத்தைந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இருப்பினும் இவர்கள் திருடிய ஐம்பத்து நான்கு மில்லியன் பவுண்டில் பெரும்பாலானவை வெளிநாடுகளுக்கு மாற்றப்பட்டதால் வெறும் இரண்டு மில்லியன் பவுண்ட் தொகை மட்டுமே மீட்க முடிந்துள்ளது. பல ஆண்டுகளாக இவ்வளவு பெரிய மோசடி அதிகாரிகளின் கண்ணில் படாமல் நடந்தது எப்படி? திருடப்பட்ட பொதுமக்களின் வரிப்பணம் முழுமையாக மீட்கப்படுமா என்ற கேள்விகள் பிரித்தானிய மக்கள் மத்தியில் எழுந்துள்ளன.